அதாவது விருது அப்படின்னாவே அந்த படங்கள் கலை படங்களாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே ஒளிஞ்சு போச்சு. அந்த படங்கள் கலை படங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த படம் கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கூட அந்த படங்களில் பல விஷயங்களில் கலைத்தன்மை இருந்துச்சுன்னா அந்த படங்கள் விருதை வாங்கும். அந்த படத்தில் சிறந்த சோசியல் மெசேஜ் சொல்லியிருந்தால் அந்த படங்கள் விருது வாங்கும். ஆனால் வெறுமனே அடிதடி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், மாஸ் ஹீரோ, ஓப்பனிங் சாங்கு, குத்துப்பாட்டு, இந்த மாதிரியான தப்பான அபத்தமான விஷயங்கள் இருக்கிற கமர்ஷியல் படங்களுக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக விருது கொடுக்கறது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இப்போ வந்து இந்த விருது கொடுத்ததே ஒரு பெரிய லெஜண்டோட பேரில் தான், தாதா சாகேப் பால்கே அவரோட பேரில் தான் இந்த படங்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க. ஸோ தாதா சாகேப் பால்கே எவ்வளோ பெரிய விஷயம் அந்த அவார்டு கிடைக்கிறது. ஆனால் சில பல வருடங்களாகவே அரசியலுக்கு தான் இந்த விருதை பயன்படுத்திருக்காங்க. ஒரு பெரிய ஹீரோக்கெல்லாம் இந்த மாதிரி விருது கொடுத்தா அந்த ரசிகர்கள்லாம் உடனே உச்சி முகந்து தங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே தகுதியில்லாத சில பேருக்கெல்லாம் அந்த விருது கிடைச்சிருக்கு. இப்போ இந்த கமர்ஷியல் படங்களுக்கும் அந்த விருதை கொடுத்தது 100% இது அரசியல் இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. அந்த ரெண்டு படங்கள் மிக முக்கியமான ரெண்டு படங்கள் யாருன்னா, நம்ம atlee இயக்கத்தில் ஷாருக்கானும் நயன்தாராவும் தீபிகா படுகோனும் vijay சேதுபதி நடித்த jawan படமும், அதுக்கப்புறம் நம்ம அனிமல் படம். இப்போ ரெண்டு படங்களுமே கமர்ஷியலாக பல கோடிகளை கல்லா கட்டினாலும் கூட விமர்சகர்கள் இந்த ரெண்டு படங்களையும் துவைச்சு காயப்பட்டாங்க. இதில் அனிமல்லாம் தேவை கிடையாது, அதெல்லாம் ஒரு படமே கிடையாதுன்னு காரி துப்பிட்டாங்க. இந்த நேரத்தில் இந்த ரெண்டு படங்களுக்கு பல விருதுகளை மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அதாவது சிறந்த நடிகருக்கான விருது shah rukh khan, சிறந்த நடிகைக்கான விருது நயன்தாரா, சிறந்த இயக்குனருக்கான விருது நம்ம atlee, சிறந்த இசைக்கான விருது நம்ம ராக் ஸ்டார் anirudh. இந்த 4 கேட்டகரிலையும் பார்த்தீங்கன்னா jawan படத்துக்காக விருதை கொடுத்துருக்காங்க. இவங்களும் போய் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனிமல், இதில் பார்த்தீங்கன்னா சிறந்த வில்லனுக்கு வந்து பாபி தியோலுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து சிறந்த இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தீப் ரெட்டி வங்கா கொடுத்துருக்காங்க. நமக்கே தெரியும் சந்தீப் ரெட்டி வங்கா ஒரு அக்மார் சங்கி அப்படின்னு தான் ஏகப்பட்ட பேர் தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிருக்காங்க. அந்த அனிமல் படமே சங்கிகளுக்கான படம். சங்கி எப்படி இருப்பான், தான் மட்டுமே ஒரு என்ன சொல்றது, தான் நினைச்சது நடக்கணும், தான் யார் மேலே அன்பு வைக்கிறாங்களோ அவங்க நம்மளை நேசிக்கணும், அதால் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், தான் உண்டு தன் சுயநலம் உண்டு அப்படின்னு தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படக்கூடிய ஒரு ஜீவன். ஸோ இதுக்கான ஒரு படம் தான் இந்த அனிமல் அப்படின்னு சொல்லி விமர்சகர்கள்லாம் போட்டு கிளியிலும் கிழிச்சிருந்தாங்க. இப்போ இந்த படங்களுக்கு வந்து விருது கொடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதே சமயத்தில் 12th fail அப்படிங்கிற படத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு படம் தான் உண்மையாலுமே தகுதியான படம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இசைத்துறையில் சிறப்பான பங்களிப்பை கொடுத்ததற்காக நம்ம பாடகர் கேஜே ஜேசுதாஸ் அவர்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவருக்கு கொடுக்கும்போது எல்லாரும் எழுந்து நின்று கைத்தட்டிக்காங்க. ஸோ இந்த அரசியல் கணக்கு மக்களிடம் எடுபடுமா, இந்த விருதெல்லாமே ஒரு தகுதி இல்லாத நபருக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு மக்கள் அந்த அரசியலை கண்டுக்காம விட்டுருவாங்களா அப்படிங்கிறத இந்த வருட எலெக்ஷனில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்ப்போம் அடுத்தடுத்த வருடங்களையும் இது மாதிரியான அபத்தமான விஷயங்கள் நடக்குதா இல்லையா அப்படின்னு.